ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் கோகுல் சிங் அவர்கள் ஒரு தகவல் அனுப்பியிருக்காரு. அந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, குளத்தூர் வட்டாட்சியர் சோனை கருப்பையா தான் தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காருன்னா, மகேந்திரன் என்பவர், குளையா மகேந்திரன் என்பவர் தொடக்கப்பள்ளி சொந்தமான இடத்துல அமைந்துள்ள பெரும் பள்ளத்தை அடைக்க கோரி இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் 20/8/2025 அன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு மனுவின் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏங்க ஐயா நீங்கள் பள்ளம்னு சொல்றீங்க? அது எத்தனை 30 ஆண்டு காலத்திற்கு முன்பாக நடந்ததுன்னு சொல்றீங்க. அந்த 30 ஆண்டு காலத்தில் எந்தெந்த வட்டாட்சியர் இருந்தாங்க? முறைப்பட அனுமதி பெற்று நடந்ததா? எனக்கு தெரிஞ்ச அந்த மலையடிப்பட்டி கல்குவாரியை அரசுக்கு சொந்தமான, அரசு பள்ளிக்கு சொந்தமான 183/14 இடம். அப்ப அந்த இடத்துல எத்தனை விபத்துகள் நடந்துச்சு தெரியுமா? போனதை நம்ம விட்டுருவோம். போனதை நம்ம கிளறினோம்னா சில பங்காளி சண்டைகள்லாம் வரும். அதுக்குள்ள நான் வர விரும்பலை. எனக்கு தெரிஞ்ச அந்த நீங்க மலையடிப்பட்டியில் சோனை கருப்பையா போய் ஒரு முறையாவது விசாரிச்சிங்களா? யார் மூலியமாவோ விசாரிச்சுட்டு சோனை கருப்பையா தவறான ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்க. வட்டாட்சியர்னா நீங்க ஒன்றும் பெரிய கடவுள் கிடையாது சார். எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. மக்களை திரட்டி நான் கருத்து கேட்டேன் என்று சொன்னால் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிங்க. நீங்க நல்ல பிள்ளை மாதிரி இருந்துக்கிட்டு நீங்க எவ்வளவு பட்டாமாறுதல்ல எவ்வளவு மோசடி செய்றீங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம பொறுமையா இருக்கும். ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் பொது மனுக்களை நம்ம கொடுக்குறோம், அதுல நடவடிக்கை எடுப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில். நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? பெரும் பள்ளத்தை மூடக்கூடிய, பெரும் பள்ளம்னு அவர் சொன்னாரா என்ன? மகேந்திரன் சமூக ஆர்வலர் பெரும் பள்ளம்னு சொன்னாரா? 183/14 9 ஏக்கர் அரசு பள்ளிக்கு சொந்தமான இடம் அப்படித்தானே அவர் குறிப்பிட்டிருக்கணும். அவர் சமூக ஆர்வலராச்சே, அவருக்கு தெரியுமாச்சே. பெரும்பள்ளம்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகளை சத்தியமா சாத்தியம் இல்லை. கவியரசனாவது களத்துக்குள்ள பார்வையிட்டு போயிருக்காரு. ஒரு தடவை சொன்னார், எனக்கு தொடர்பு கொண்டு தோழரே நண்பரே அண்ணன் நல்லா பேசுவார், நான் பார்வையிட்டுட்டு போனேன்னு சொன்னார். போன்ல சொன்னார், நம்ம நம்புறோம். சோனை கருப்பையா அவர்கள் இதுவரை தொலைபேசியில கைபேசியில ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டார். ஒரு இடத்துல ஒரு மணலே அள்ளுறாங்க, மணல் கடத்துறாங்க. கல்குவாரி சுவேதா தேவேந்திரன் நடத்தக்கூடிய, மஞ்சுநாதன் நடத்தக்கூடிய அந்த கல்குவாரியில ஒரு விபத்தே நடக்குது. ஒரு ஃபோனே பண்றோம், எடுக்கணும் இல்லைங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, எடுக்கணும் இல்லை, ஃபோன் எடுக்க மாட்டார். நல்லதுக்கு பண்ணுவோம், கெட்டதுக்கு பண்ணுவோம், ஏதோ ஒரு ஃபோன் எடுக்கணும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்போ மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த 183/14 இடம் அகமத்து சர்வேர் என்பவர் அந்த மலையடிப்பட்டி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தனலட்சுமி மேடமா என்ன நினைக்கிறேன், அவங்க தான் நினைக்கிறேன், பேர் என்னன்னு சரியா ஞாபகம் இல்லை. அவங்க முன்னிலையில் அளந்து அத்து காட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த இடத்த முள்வேலி பெட்டு முதல்ல அமைக்க வேண்டியது கிட்டத்தட்ட 2-1.5 வருஷமா நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கவியரசன் இருந்தவர்களையும் ஓரளவாவது நடவடிக்கை எடுத்துட்டு போனார்.
ஆனால் சோனை கருப்பையா இன்னும் ஒரு முறை கூட மலையடிப்பட்டி கிராமத்திற்கு சென்று நீங்கள் ஆய்வு செய்யவில்லை. ஆய்வு செய்து முறைப்படி அறிக்கை நீங்கள் வந்து அக்பர் அலி ஐயா எப்படி ஒரு நேர்மையான அதிகாரி, அவர் கூட நம்ம புரியாமல் சில காலகட்டங்கள்ல நம்ம செய்தி போட்டோம். சில விஷயங்களை மாற்றிக்கிட்டாரு, திருத்திக்கிட்டாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 மாதம் தான். அதுக்கப்புறம் வந்து அக்பர் அலி ஐயா போன்ற ஒரு நேர்மையான அதிகாரி நம்ம பார்க்க முடியாதுங்கிற லெவலுக்கு பல கல்வாரிகளுக்கு பல கோடி ரூபாய் அபராத தொகை விதித்த ஒரு நல்ல மனுஷன். அவர் இருக்கிற காலகட்டத்தில் இந்த சோனை கருப்பையா எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம அக்பர் அலி ஐயா அவர்களை இங்கிருந்து வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு சதி திட்டத்தோடு பல வேலைகளை நீங்க செஞ்சிருக்கீங்க. தெரியாமல் இல்லை. நான் என்னகிட்ட என்னைய பற்றி நீங்கள் நேர்மையாக நடவடிக்கை எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கே வந்து நன்றி தெரிவித்து வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டிருக்காரு. நல்ல மனுஷன். சரி, அதை விட்டுருவோம். அதை சொன்னோம்னா அவர் சொல்லி தான் செய்தி போட்டிங்களா அது மாதிரிலாம் கிடையாது. இந்த லகரம் டிவியை பொறுத்தவரையிலும் தெரியும், அந்த வீரசிங்க நாடு, குளத்தூர் பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமாக தெரியும். நாம் அச்சமின்றி சமரசமின்றி யாராக இருந்தாலும் செய்தி போடுவோம். இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், நமக்கு உறவினர் தான். அதே மேலே மேயர் அன்பழகன் நமக்கு உறவினர் தான். ஆனால் அவங்க துறையில் நடந்த சம்பவங்களை தவறுன்னா தவறுன்னு சுட்டி காட்டுறோம் இல்லையா? அதுபோல தான் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு சொந்தமான இடத்துல, கல்வித்துறைக்கு சொந்தமான இடத்துல ஒரு கணக்கிட முடியாத அளவுக்கு ஆழமா இருக்கு, கல்குவாரி நடந்திருக்கு, முறைப்படி அனுமதி வாங்கலை. நீங்க அனுமதி வாங்கலைங்கிறதெல்லாம் கூட விட்டுருங்க, அதுல கூட நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் மட்டும் சொல்றதில்ல, ஒரு 9 ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியாக இருக்கிறது. அதை நடுநிலை பள்ளியாக ஆக்கி அழகு பார்க்க வேண்டியது நமது கடமை. அஞ்சாவது வகுப்பு தாங்க பள்ளிக்கூடம் இருக்கு. கிள்ளுக்கோட்டையில எந்த அளவுக்கு மேல்நிலை பள்ளியாகி உயர்நிலை பள்ளியாகி 10வதுலேருந்து 12வது வரலையும் வரதில்லை. அடுத்து காலேஜ் கூட கட்டுவாங்க. வளர்ந்துருக்கு. இன்னைக்கு ஊராட்சியாக இருக்குது, நாளைக்கு பேரூராட்சி ஆக்கலாம், நகராட்சி ஆக்கலாம், வளரணுங்க. இப்படியேவா இருக்கிறது மலையடிப்பட்டி? எனக்கு தெரிஞ்சு அப்படியே தாங்க இருக்கு. பெரிய அளவுக்கு ஒன்றும் வளர்ச்சி அடையலைங்க. மலையடிப்பட்டி கோவில் வளர்ச்சி அடையுது. ஆனால் கோவிலுக்கு அரசாங்கம் நிதி கொடுக்குதா? நீங்களே வசூல் பண்ணி நீங்களே பண்ணிங்க. அங்க பங்காளி சண்டை போட்டுக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்போ அரசாங்கம் நம்மளை மோத விட்டு வேடிக்கை பார்க்குதா? இதே கல்வித்துறை அமைச்சருக்கு எத்தனை முறை நான் மனு போட்டிருக்கேன். கல்வித்துறை அமைச்சர் முறைப்படி ஒரு மனுவுக்காவது எனக்கு பதில் கொடுத்துருக்காரா? எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிறீர்கள் கல்வித்துறை அமைச்சர் அவர்களே. உங்களுடைய வரி பணத்தில் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் வாழலை. எங்களுடைய வரி பணத்தில் தான் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களுக்கு சம்பளம் போகுது. அந்த சம்பளத்தில் அவர் ஒரு ரூபா அனுபவிக்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன் சம்பளம் கொடுக்குறாங்க? ஊழல் முறைகேடு செய்ய மாட்டாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது நேர்மையாக இருப்பாருன்னு. சரி, நீங்க நேர்மையா இருங்க, நேர்மையற்றவங்க போங்க. எங்களுக்கு தேவை மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த 9 ஏக்கர் பாத்தியப்பட்ட இடத்துல 183/14 183/14 உள்ள இடத்த முற்றிலுமாக முள்வேலி அமைத்து அந்த இடத்த சுத்தமாக மூடி என்ன எவ்வளோ ஆழம்னு பார்த்து மண்ணு போட்டு மூடுங்க. மண்ணு போட்டு மூடாமல் அப்படியே நீங்கள் முள்வேலி போடாமல் இருக்கிறதுனால திடீர்னு அந்த பக்கத்தில் வந்து ஒரு கோயில் ஒன்று கட்டுறாங்க தனியார். யார் கட்டு கோயில் கட்டுறீங்க? உங்கள் இஷ்டத்துக்குலாம் அதில் கோயிலெலாம் கட்டிட முடியாது. அது ஏன் யாராக இருந்தாலும், என் சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, வேறு சாதிக்காரவங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வேலையை வச்சுக்காதீங்க. அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு சொந்தமான அந்த பள்ளிக்கூடத்துக்கு புதுசாக பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க. அதுக்கு கிழக்கால ஒரு இடம் இருக்குது, அதையும் நீங்கள் பத்திரம் பண்ணணும்லாம் நினைக்காதீங்க. யாராக இருந்தாலும் தவறு. ஒரு ஒரு கிராமத்திற்கு ஒரு கோயில் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட 2 மடங்கு பள்ளிக்கூடம், கல்வி அறிவு தான் முக்கியம். அந்த கல்வி அறிவு ஓரளவு இருக்கிறதுனால தான் இன்னும் நல்லா படிச்சிருந்தானா இன்னும் நல்லா பெரிய லெவலில் போயிருந்திருக்கலாம். ஓரளவு தான் படித்தோம். அப்போ கல்வி அறிவு மிக முக்கியம். என் ஊர்லேயே 10ஆம் வகுப்பு வரலையும் இருந்திருந்தா எத்தனை பேர் வந்து 5ஆம் வகுப்பு வரலையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க முடியாமல் ஆடு மாடு மேய்க்க போயிடுறாங்க, அல்லது ஊரை விட்டு ஓடிடுறாங்க வேற வேலைக்கு. மலையடிப்பட்டியிலே 10ஆம் வகுப்பு வரலையும் இருந்தால் எல்லாருமே 10ஆம் வகுப்பு வரலையும் படிச்சிருப்பாங்கல்ல. இப்போ நம்ம ஊரை மலையடிப்பட்டியை விட கிள்ளுக்கோட்டையில் எல்லாருமே கல்வி அறிவு அதிகமாக உள்ளவங்களா இருக்காங்களே. ஆக ஒரு ஊருக்கு கல்வி பள்ளிக்கூடம் இது கட்டாயம் தேவையா இல்லையா? கல்லுக்குழியை மூடிட்டா ஊர் தண்ணிக்கு தவிச்சு போயிடுறேன். ஏங்க 3 டேங்க் இருக்குங்க, காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துல இருந்து காவிரி தண்ணி வருதுங்க. அப்புறம் அதை விட என்ன வேணும்? பல பேர் இருந்து என்கிட்ட சொல்றீங்க, இது போல பேசுறத நிப்பாட்டிங்க யாரா இருந்தாலும். அது என் சொந்த அப்பாவே இருந்தாலும் சரி, சித்தப்பன் பெரியப்பன் யாரா இருந்தாலும் சரி, கல்லுக்குழி என்ற ஒரு இடத்தை, அது கல்லுக்குழி சொந்த கல்லுக்குழிங்கிறது கிடையாது, மலையடிப்பட்டி பள்ளிக்கு சொந்தமான இடம் 9 ஏக்கர் 183/14. அந்த இடத்த முள்வேலி போட்டு அடைச்சு மண்ணை போட்டு மூடி அந்த இடத்த ஒரு பராமரிப்புக்கு கொண்டு வந்து அதை இன்னும் மற்ற தர மாதிரி சமமாக நல்லா திடமாக கொண்டு வந்து பக்கத்தில் நடுநிலை பள்ளி ஒன்று கட்டி அதில் விளையாட்டு தடம் ஒன்று உருவாக்கி அதை பார்க்காம ஓய மாட்டோம். இது உறுதி, இது சத்தியம், எழுதி வச்சுக்கோங்க. அப்போ பொதுநல நோக்கத்தோடு செயல்படுகிறவர்களை தீவிரவாதி போல பார்ப்பது, ஊர்ல ஒன்னால தான் கெட்டது ஏற்படுதுங்கிறது என்ன வேணாலும் சொல்லிங்க. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வையற்கல். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணும்போது என்னை எவ்வளவோ ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக்கினார்கள். ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு 2-3 பேர் சொல்லுவாங்க, ஹேய் அவனை சும்மா விடக்கூடாதா, 4 பேர் சேர்ந்து அப்போ 4 குரூப்பு கள்ளச்சாராயம் வச்சுருந்தாங்க. ஏ அவனை சும்மா விடக்கூடாதா, கள்ளச்சாராயத்தை ஒழிச்சே ஆகணும் அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு, ஏ விட்றா பொழைச்சிட்டு போறாங்கடா விட்றா அப்படிம்பாங்க. என்னன்னு பார்த்தா ஓசியில் பாக்கெட்டு கிடைக்கல. ஒரு 4 பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து சொன்ன பிறகு மறுநாள் அவருக்கு பாக்கெட் சாராயம் கிடைக்கும். அப்போ எந்த அளவுக்கு சுயநலமாக இருந்திருக்காங்க பாருங்க. நான் பொதுநலமாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன், பாடுபட்டேன். என்னோடு சேர்ந்த மகளிர் மன்றங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, எங்கள் பங்காளியை சார்ந்த குமார் என்ற சித்தப்பா, எனக்கு சித்தப்பா தான் அவனை மேல தெருவு வேமம்பட்டியில் பெண் எடுத்தவர், எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து சாராயம் கிடைக்கலங்கிறதுனால தூக்குல தொங்கிட்டாருங்கிறது மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. சாராயம் இன்னைக்கு கொடுத்தே ஆகணும்.
வேற வேற காரணங்களை 1008 பேர் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கிடைச்ச தகவல், சாராயம் இன்னைக்கு கிடைக்கணும், வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்குது அப்படின்னு இறந்து போட்டாருங்க மாதிரி ஒரு தகவல். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து எங்கள் அப்பாலாம் குடிக்க போவார். இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் மனசு வெறுத்து போயிருந்த நான் உலக மக்கள் அடிப்படை உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு இயக்கம் திருவரம்பூர் காட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய செல்வராஜ் என்பவர் நடத்திய அந்த தலைவராக இருந்து நடத்திய அந்த அமைப்பில் சேர்ந்து நான் மனு எழுதி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முயற்சி பண்ணேன். முதல்ல மலையடிப்பட்டிக்கு தண்ணீர் கிடைப்பதற்கு நான் கஷ்டப்பட்டேன். நானும் மாப்பிள்ளை ராவணனும் கிள்ளுக்கோட்டை மனுநீதி நாளில் கொண்டு போய் மனு கொடுத்தோம். அப்போ கலெக்டரே நேரடியாக அந்த கடவுளை எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், நலமாக இருக்கணும், நேரடியாக இந்த சொன தண்ணியாக கொடுக்குறீங்க, பாட்டில் அடைச்சி கொண்டு வந்து கொடுத்தோம். அப்போ இரணையன் மாமாலாம் இருந்தார், எல்லாருமே கலெக்டர்கிட்ட பேசினாங்க, எல்லாருமே பேசினாங்க. அப்போ பேசும்போது அதன் பிறகு தான் ஒரு போர் வண்டி அமுச்சு விட்றோம், எங்கேயா இருந்தாலும் போர் போட்டு மலையடிப்பட்டிக்கு தண்ணி கொடுத்துருக்குன்னு சொல்லி இந்த கலெக்டர் சொல்லிட்டு போனார். அப்போ அதுபோல் எல்லாத்துக்குமே நம்ம உழைச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் தூற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளோ அசிங்கமாக பேசணுமோ மலையடிப்பட்டில் என்னை ஒரு சில பேர் நீங்கள் பேசுங்க, என் சொந்த பங்காளி தான் பேசுகிறீங்க, பேசுங்க, நீங்கள் யார் யார் என்னென்ன பேசுகிறீங்களா எனக்கு வராமலாம் இல்லை, யாரையும் நான் வந்து கோவிச்சிக்க மாட்டேன், திட்டுங்க, நீங்கள் திட்டுறதுக்கு தான் நாங்கள் பிறந்திருக்கோம், என் பங்காளி சித்தப்பன் பெரியப்பன் தான். ஆனால் என் ஊருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதுல நான் ஒரு முக்கியமானவனாக இருப்பேன். மலையடிப்பட்டில் மிராசார் குடும்பத்தில் பிறந்த நான் ஊருக்கு தீங்கு நினைக்க மாட்டேன், நல்லது தான் நினைப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது மலையடிப்பட்டில் குலையா பாலண்டார் மகன் மகேந்திரன் சமூக ஆர்வலர் மனு அனுப்புறாரு, பள்ளத்தை நிரப்புவதற்கு மனு கொடுத்துருக்காருன்னு சொல்லி வட்டாட்சியர் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ இது வந்து வருவாய் கோட்டாட்சியர் அங்கே இருக்கக்கூடிய சதீஷ் நடிக்கிறீங்களே சார், என்ன சார் உங்கள் நடிப்பு சிறப்பாக நடிக்கிறீங்க, சினிமாவுக்கு போயிடலாம் சதீஷ் சார். சில தகவல்லாம் உங்களை பற்றி நிறைய இருக்குது, அக்பலி ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இரட்டை வேடம் போட்டீங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, நட்பு நலன்கிறதே சொல்லலை. அதனால் வந்து பள்ளத்தை மூடணும்னா மகேந்திரன் மனு கொடுத்துருப்பாரு அப்படிலாம் கிடையாது. 183/14 அரசு பள்ளிக்கு சொந்தமான இடம், மர்மமான முறையில் பள்ளமாக இருக்குது. சரி அதை விட்டுருங்க, யார் உடைச்சாங்க, யார் இது பண்ணாங்க, தேவேந்திரனை ஜெயிலுக்கு அனுப்பணும், தேவேந்திரனை விசாரணைக்கு கொண்டு வரணும்னா நம்ம சொல்கிறோம், அது கிடையாது. அவர்லாம் எப்படி வேணாலும் அதிகாரிக்கு பணம் கொடுத்து தப்பிச்சுக்குவார். ஆந்திராவில் வந்து இங்கே வந்து தொழில் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பலரைய வந்து அடிமை மாதிரி நினைச்ச அவர் தொழில் பண்ணுறாருன்னா சாதாரணமான ஆளா? ரெண்டு குளத்தையே ஆக்கிரமிப்பு செய்து ரோடு போட்டு பண்ணுறாருன்னா சாதாரண ஆளா? என்னைக்கா இருந்தாலும் அந்த ரோட்டை எடுக்க வைப்போம், அது என்னால் முடியும். ஏன்னா அதே நேரத்தில் 183/14 இடத்த முள்வேலி போட்டு அமைக்க வேண்டியது வருவாய் கோட்டாட்சியரோட கடமை. சோனை கருப்பையா அவர்களே உடனடியாக நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்க. பட்டா மாறுதலில் எவ்வளோ வசூல் பண்ணுறீங்க, சப்டிவிஷனில் எவ்வளோ நடக்குது, புட்டு புட்டு அப்படியே ஆதாரங்களோடு எங்களால் சொல்ல முடியும். பொழைச்சிட்டு போங்க, சம்பாரிச்சிட்டு போங்க. தொண்டைக்கு கீழே போனால் அது நரகம். செத்தாருக்கு நாம் எழுதுவோம், நாம் செத்தால் பிறர் எழுவார். இதுதான் வாழ்க்கை. பணம் இன்னைக்கு வரும் போகுங்க. நான் சதீஷ் சார்ட்ட வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர்கிட்ட என்ன சொன்னேன், சார் பணம் காசுங்கிறது இன்னைக்கு வரும் போகும், ஏன்னா அதுக்கு பேரே வேற. நீங்கள் இருக்கிற காலகட்டத்தில் நல்லது செஞ்சுட்டு போங்க. ஒரு சில நல்லதை, பொது நல்லதை செஞ்சுட்டு போங்க. நீங்கள் சுயநலத்தில் பட்டா மாறுதல், மாத்தூர் பக்கத்தில் எவ்வளோ நில மோசடி நடக்குது, என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குது, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். புட்டு புட்டு வச்சோம்னா ஒவ்வொருத்தரும் ஜெயிலுக்கு போகணும். வேண்டாம். எங்களுக்கு தேவை நாங்கள் கொடுக்கக்கூடிய பொதுநல மனுக்களை சோனை கருப்பையா உடனடியாக விரைந்து மலையடிப்பட்டிக்கு சென்று நீங்கள் பார்த்து முள்வேலி அமைப்பதற்கு உண்டான வழி. எத்தனை நாளைக்கு நீங்கள் ஊராட்சி ஒன்றியத்துக்கு நீங்கள் வந்து எஸ்டிமேட் போட்டிருக்கோம்னு சொல்றீங்க. ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தயவு செய்து எஸ்டிமேட் போட்டு சீக்கிரமாக தாசில்தாருக்கும் வருவாய் கோட்டாட்சியருக்கும் அனுப்புங்க. என்ன இல்லைன்னா ஊராட்சி ஒன்றியத்தில் என்னென்ன ஊழல் நடக்குதுங்கிறத அங்கே வந்து நாஞ்சூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உடையார் புட்டு புட்டு வைக்கிறாரு. அதெல்லாம் நம்ம வெளியிட விரும்பலை. தயவு செய்து நான் சொல்ல நாங்கள் கொடுக்கக்கூடிய பொதுநல மனுக்கள் மீது மட்டும் நீங்கள் நடவடிக்கை எடுங்கள். நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம். இங்கே மட்டுமே எங்களுக்கு கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாக பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லா துறை ரீதியான பிரச்சனைகளுக்கும் ழகரம் டிவி செய்தி வெளியிட்டு அவ்வப்போது தீர்வு கண்டு வருகிறோம். அதனால சோனை கருப்பையா, குளத்தூர் வட்டாட்சியர் கோகுல் சிங்கு, நீங்கள் ஓரளவு நேர்மையான அதிகாரின்னு சொல்றீங்க. அக்பர் அலி ஐயா அவர்கள் இருந்த வரை பல முறை வந்து சோனை கருப்பையாவுக்கு உத்தரவிட்டு இருக்கிறார் நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஏன்னா பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கல, ஓரளவு நடவடிக்கை எடுத்திருப்பீங்கிற நம்பிக்கை இருக்கு. கூடிய விரைவிலே நடவடிக்கை எடுத்து மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட 183/14 இடத்த 9 ஏக்கர் நிலத்தை மீட்டு கொடுங்கள். அந்த ஊராட்சி ஒன்றிய பள்ளி நடுநிலை பள்ளியாகி நாளைக்கு மேல்நிலை உயர்நிலை பள்ளி ஆகணும். அதுபோல் ஒரு 10ஆம் வகுப்பு வரலையும் மலையடிப்பட்டிக்கு வந்தால் அங்கே 5ஆம் வகுப்பு வரலையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போக முடியாத ஒரு நிலைமையெல்லாம் இருக்கலாம். அது மாதிரிலாம் இல்லாமல் 10ஆம் வகுப்பு வரலையுமே அது படிப்பாங்க. அதனால் கல்வி அறிவை கொடுப்பதற்குண்டான வேலைகளை நாம் செய்யணும். ஊர் கூடி சேர்ந்து இருந்தாதான் தேர் இழுக்க முடியுங்கன்னு சொல்கிறோம். கோயிலுக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அதை விட 2 மடங்கு கல்விக்கு நீங்கள் உழைக்கணும். கோயிலுக்கு மட்டும் அப்படியே சேர்ந்து கும்மாளம் அடிச்சு ஆச்சு பூச்சுன்னு 50 பேர் 100 பேர் நிற்கிறீங்களே மலையடிப்பட்டில் இளைஞர்கள். இந்த 9 ஏக்கர் நிலத்தை மீட்டு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் வர்றீங்க? யாரும் பெரிய அளவுக்கு முயற்சி எடுக்கலையே. கோலாகலமாக இருக்கணும், குதூகூலமாக இருக்கணும். கோயில் நல்லா டெவலப் ஆகுது. முன்னாடிலாம் அந்த கோயில் பக்கமே எட்டி பார்க்காதவங்க இன்னைக்கு வந்து எல்லாம் ஊர் கூடி வர்றீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் மலையடிப்பட்டிக்கு சொந்தமான 183/14 183/14 9 ஏக்கர் இடம் ஆக்கிரமிப்பாக இருக்குது. அதை இழுத்து போட்டு எல்லாம் மூடிட்டோம்னா 9 ஏக்கர் வந்துடும். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நடுநிலை பள்ளி வந்துடும், நாளைக்கு உயர்நிலை பள்ளியாக வந்துடும். அந்த அக்கறை யாருக்குமே இல்லையே. அந்த அக்கறை நீங்கள் உங்களுக்கு இல்லை என்றால் பரவாயில்லை, எங்களை தூற்றாமல் இருங்கள். எங்களை தூற்றினாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நிச்சயமாக ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி என்பது ஒரு நாள் நடுநிலை பள்ளியாக வரும், அடுத்து உயர்நிலை பள்ளியாக வரும். நிச்சயமாக அதை நாங்கள் இருக்கிற காலத்தில் நாங்கள் அதை செய்வோம், செய்தே ஆவோம். அதனால் வருவாய் கோட்டாட்சியர் கோகுல் சிங் அவர்களும் குளத்தூர் வட்டாட்சியர் சோனை கருப்பையா அவர்களும் வெகு விரைவில் நடவடிக்கை எடுத்து முள்வேலி அமைத்து கொடுங்கள். மற்றதை அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கைங்கிறத நாங்கள் அரசாங்கத்திட்ட நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இது எந்த ஊர்?
எது?
இது மலையடிப்பட்டி.
மலையடிப்பட்டி.
இந்த கல்குவாரி இருக்குல்ல, இந்த கல்குவாரி வந்து எத்தனை அடி ஆழம் இருக்கும்?
ஆழம் என்ன மாதிரி இருக்கும்? ஆழம் இல்லை, ஒரே மட்டமாக தான் இருக்கும்.
இல்லை, எப்படி இருந்தாலும் ஒரு 200 அடி இருக்குமா?
இருக்கும்.
200 அடி இருக்கும்.
150 அடியாவது இருக்கும்.
150 அடி இருக்கும்.
ம்.
ஆ, இது இத்தனை வருஷமாக உடைக்கும் போது இந்த மக்கள் எதுவும் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணாங்களா?
இல்லை இல்லை, போராட்டம் தான்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. ஆ ஆ
ஹே.
ஆ, உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு இந்த கல்குவாரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
இது சுவேதா தானே?
சுவேதா தான்.
சுவேதா தான் இது.
இதுக்கு இப்போ தான் சுவேதா வந்தது.
ஆ.
அப்போ இங்கே உள்ள கான்ட்ராக்ட் எடுத்து.
இல்லை, ஆனால் சுவேதாங்கிற பேரில் தானே இந்த ஓடிட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
இந்த மலையடிப்பட்டி கல்குவாரி வந்து சுவேதாங்கிற பேரில் ஓடிட்டு இருந்துச்சு, அப்படி தானே?